சங்கீதமாக இருக்கிறது. ஏசி ஆன் பண்ணுமா? மறந்துட்டேன். கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை என்றும் உள்ளது என்று இஸ்ரவேல் சொல்வதாக, அவர் கிருபை என்றும் உள்ளதென்று ஆரோனின் குடும்பத்தார் சொல்வார்களாக. அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள். ஆமாம், இஸ்ரவேல் ஜனங்கள் யாவரும் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லும் பொழுது ஆண்டவருடைய கிருபை நம்மை தாங்குகிறதா இருக்கிறது. இரண்டாவதாக ஆரோனின் குடும்பத்தார் என்று சொல்லும் பொழுது கர்த்தரை ஆராதிக்கிற ஆசாரியருடைய குடும்பம் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லும் பொழுது அவர்களை கர்த்தர் ஆஸ்வதிக்கிறவராக இருக்கிறார். மூன்று புறஜாதிகளாக இருந்தும் ஆண்டவருக்கு பயப்படுகிற பிள்ளைகளை கர்த்தர் ஆஸ்வதிக்கிறவராக இருக்கிறார். ஏன்னா முதலாவதாக வேதம் சொல்லுகிறது என கண்பானவர்களை, கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவன் சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படி துதிக்கும் போது என்ன நடக்குதா நல்லா கவனிங்க. இப்போ கூட கொஞ்ச நேரம் கர்த்தர் நம்மை ஆராதித்தோம். அல்லேலூயா. கர்த்தரை ஆராதித்து நம்ம துதிச்சோம். அப்படி துதிக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவன் என்ன என்ன அதிசயங்களை செய்கிறார்னு சொன்னா, சங்கீதக்காரன் சொல்றான், நெருக்கத்திலிருந்து நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். நெருக்கமான ஒரு வாழ்க்கை எனக்குள்ளே இருந்துச்சு. நெருக்கம்னு சொன்னாலே சத்துருக்களால் போராடுகிற ஒரு போராட்டம். ஆனால் தான் வேதம் சொல்லுகிறது, எரேமியா புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் இப்படியாய் சொல்லுகிறது, எப்பேற்பட்ட நெருக்கமாக இருந்தாலும் கர்த்தர் நம்மை விடுவித்து நடத்துகிறவராய் இருக்கிறார். ஒரு பக்கம் சத்துருக்கள் நிமித்தம் வருகிற நெருக்கங்கள், இன்னொரு பக்கம் மனுஷர்கள் முழுவதும் நமக்கு விரோதமாக எழும்பும்போது வருகிற நெருக்கங்கள், அது வேலை ஸ்தலத்திலோ தனிப்பட்ட வாழ்க்கையிலோ குடும்பத்திலோ பலவிதமான நெருக்கங்களை ஒவ்வொரு நாளும் பிசாசு நமக்கு கொண்டு வருகிறான். ஆனால் கர்த்தர் அந்த நெருக்கத்திலிருந்து நம்மை விடுவித்து விசாலத்தில் வைக்கிற தேவனாக இருக்கிறார். இல்லையா சொல்லுவோமா? பாடணும் இல்லையா? நெருக்கத்திலே இருந்த என்னை விசாலத்தில் வைத்தீரே.
ஸ்தலத்தில் வைத்தீரே.
படிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
நான் உன்னை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்து
நான் உன்னை பொல்லாதவன் கைக்கு தப்புவித்து
உன்னை ப- பலவந்தரின் கைக்கு நீங்கலாக்கி விடுவிப்பேன் என்கிறார்.
உன் உன்னை பலவந்தன் கைக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன் என்கிறார்.
விடுவிப்பேன் என்கிறார்.
அது எரேமியா பதினஞ்சு இருபதா?
உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன்.
ஏ
அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள்.
ம்.
ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள்.
ம்.
உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை
இது ஒரு வசனம். தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும், ஆ? பதினொன்னு இல்ல? தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக நான் சத்துருவுக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் பண்ணுவேன்னு ஒரு வசனம். பதினொன்னா பதினொன்னாம் வசனம்.
உன்னில் மீதியாய் இருப்பவர்கள்
ஆ, உன்னில் மீதியாக இருப்பவர்கள் நன்மை அடைவார்கள்.
நன்மை அடைவார்கள். தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக நான் சத்துருவுக்கு எதிர்பட்டு
தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக நான் சத்துருவுக்கு எதிர்பட்டு.
உனக்கு சகாயம் செய்வேன் என்று.
ஆமேன். அல்லேலூயா சொல்லுவோமா? ஆமா, இப்படிப்பட்ட ஒரு தீங்கு வரும்பொழுது, நமக்கு விரோதமான போராட்டங்கள் வரும்பொழுது ஆண்டவர் நமக்காக சத்துருவுக்கு எதிர்படுறாராம். ஆண்டவரே போய் முன்னின்று நமக்காக யுத்தங்களை நடத்துகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால தான் யோனா சொல்றான், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் நெருக்கமான ஒரு சூழ்நிலை யோனாவுடைய வாழ்க்கையில மீன் அவனை விழுங்குச்சு. விழுங்கின உடனே ஆழத்துல போயிட்டார். ஆழத்துல என்ன செய்றாரு? அமைதியா உட்காந்துல, அவ்வளோதான் நம்மளோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கல. அந்த நேரத்தில் அவர் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறார். யோனா புஸ்தகத்துல ரெண்டாம் அதிகாரத்துல ஒன்று ரெண்டு வாசிக்கும் போது வேதம் இப்படியா சொல்லுகிறது. ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, இன்னைக்கு நீ அநேக நெருக்கத்தின் மத்தியில வந்து தேவ சமூகத்துல உட்கார்ந்து இருக்கலாம். உன் நெருக்கங்களை மாற்றி கர்த்தர் உன்னை விசாலத்துல வைக்க போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென். ஹல்லேலூயா.
அறுபத்தி ஆறாம் சங்கம் சங்கீதம் சொல்லுது இல்லை, எவ்வளோ போராட்டங்களை இக்கட்டுகளை காணும்படி செய்த என்னை நீ திரும்ப என்ன செய்தீர்? விசாலத்தில் கொண்டு வந்து என்னை வைக்க போகிறீர். அறுபத்தி ஆறாம் சங்கீதத்தில் நீங்கள் வாசிக்கும் போது வேதம் எப்படியே சொல்லுவோம். ஆனால் இந்த வசனத்தை நீங்கள் வாசிங்க. யோனா புஸ்தகத்தில் இரண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வாசிக்கும் போது வேகமாக வாசிங்க.
அந்த மீனின் வயிற்றிலிருந்து அந்த மீனின் வயிற்றிலிருந்து
ஆ? அந்த மீனின் வயிற்றிலிருந்து
யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன்,
கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார்.
அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர்.
கூக்குரலிட்டேன், கேட்-, கேட்டீர்.
சமுத்திரத்தின் ந- நடுமையமாகிய ஆழத்திலே நீர் என்னை தள்ளிவிட்டீர்.
ஆழத்திலே தள்ளிவிட்டீர்.
நீரோட்டம் என்னை சூழ்ந்து கொண்டது.
சூழ்ந்து கொண்டது,
உம்முடைய வெள்ளங்களும் அலைகளும் எல்லாம் என்மேல் புரண்டது.
புரண்டது.
நான் உமது கண்களுக்கு எதிரே இராதபடிக்கு தள்ளப்பட்டேன்.
ஆமென். ஆ.
ஆகிலும் இன்னமும் உம்முடைய பரிசுத்த ஆலயத்தை நோக்குவேன் என்றேன்.
ஆமென். அல்லேலூயா சொல்லுவோமா?
ஆமென்.
பாருங்க, இந்த நெருக்கத்து நேரத்துல கூட அவன் சொல்றான் பாருங்க ஒரு வார்த்தை.
அல்லேலூயா.
எல்லா நெருக்கம் வந்துச்சு, ஆனாலும் கர்த்தரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணுகிறான்.
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
ஆ? எல்லா விதமான நெருக்கத்துல கர்த்தரை துதிக்கும் பொழுது ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன், நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கதறி கூப்பிட்டேன். கைத்தட்டி நெருங்கி வந்து
குரலை கேட்டு விடுதலை தந்தார்.
நெருங்கி வந்து குரலை கேட்டு விடுதலை கொடுத்தார். நான் கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். வல்லவர் நல்லவர் கிருபை உள்ளவர் என்றே பாடுவேன். எனக்குதவும் கர்த்தர் எனது அருகில் இருக்கிறார். எதிரியான அலைகளை நான் எதிர்த்து வென்றிடுவேன். கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். நான் கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். வல்லவர் நல்லவர். வீடு கட்டுவர் புறக்கணிப்பது மூலைக்கல்லாயிற்று. கர்த்தரை செய்தார் கண்களுக்கெல்லாம் ஆச்சரியம் இது. கர்த்தரையே துதிப்பேன், காலமெல்லாம் துதிப்பேன். ஆமென். வல்லவர் நல்லவர் கிருபை உள்ளவர் என்றே பாடுவேன். ஹல்லேலூயா. அப்போ அந்த இக்கட்டான ஒரு சூழ்நிலையில மீனின் வயிற்றில் போயிட்டார். மீன் வயிற்றில் போனால் எப்படி இருக்கும்? திமிங்கலத்துக்குள்ள ஆழத்துல போயிட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆழத்துல அந்த நேரம் பார்த்து கர்த்தரை கூப்பிடுறாரு. வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். அப்போ நெருக்கத்தை இன்னைக்கு கர்த்தர் கேட்கிறார். அல்லேலூயா. யாரெல்லாம் நெருக்கப்பட்டிருக்கிறீர்களோ தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக சத்துருவுக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் பண்ணுகிற தேவன் கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார். நான் பயப்பட மனுஷனுக்கு என்ன செய்வான்? எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவிலே கர்த்தரின் பட்சத்தில் இருக்கிறார். என் சத்துருக்களின் சரிக்கட்டுதலை காண்பேன். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது. ஆமாம், தயவுசெய்து மனுஷன் நம்புறத விட்டுருங்க. இயேசு ஒருவரே உனக்கு நம்பிக்கையா இருக்கட்டும். அல்லேலூயா சொல்லுவோமா? இந்த உலகத்துல வாழ்ந்து நம்ம கடைசி வரைக்கும் மரிக்கிற வரைக்கும் இயேசுவே நம்முடைய நம்பிக்கையா இருக்கட்டும். எதுக்கு அதுக்காக யாரும் நம்ப வேணாம்னு நான் சொல்லலை. மனுஷன் ரொம்ப நம்பக்கூடாது. யார் மேலும் ரொம்ப அதிகமாக அன்பு வைக்கக்கூடாது. யார் மேலும் அதிகமாக நம்பிக்கை வைக்கக்கூடாது. காரணம் சொன்னால், நாசில சுவாசம் உள்ள மனுஷன் நம்புவதை பார்க்கணும். கர்த்தர் பேரில் பற்றுதலாக இருப்பது நலம். எரேமியா புஸ்தகத்தில் பதினேழாம் அதிகாரத்தில் அஞ்சிலிருந்து எட்டு வரைக்கும் வாசிக்கும் போது எரேமியா தீர்க்கதரிசி இப்படி திட்டவட்டமாக சொல்றார். வாசிங்க, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எரேமியா புஸ்தகத்தில் பதினேழாம் அதிகாரத்தில் ஐந்து, மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து
மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமான தன் புலமயமாக்கிக் கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயமுள்ள
மாம்சமான தன் புயபலமாக்கி கொண்டு. சில பேர் மனுஷன் மேல் நம்பிக்கை வச்சு ஆண்டவரை விட்டு தூரமா போயிடுவாங்க.
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
நம்ம கூட சில பேர் நம்பிக்கையா இருப்போம். நம்ம சில சில ஆட்கள் மேல் நம்பிக்கையா இருப்போம். ஆ முடிச்சிடலாம் பாஸ்டர், செஞ்சிடலாம் பாஸ்டர்வாங்க. அதுக்கப்புறம் ஆளை காணாம போயிடுவாங்க. பொதுவாக என் வாழ்க்கையில பார்த்துருக்கேன். எத்தனை பேர் நான் நானே போய் நன்மை செஞ்சிருக்கிறேன். நேற்று ஒருத்தர் நன்மை செஞ்சு நான் மாட்டிக்கினேன், அவங்க தெரியும். அதனால தான் சில பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், சில நேரத்தில் சொல்லுவாங்க சாட்சி, சில பேர் நீங்கள் அடிச்சே துரத்துனா கூட இங்கே தான் இருப்பேன்னுவாங்க. அவங்க தான் முதல்ல சர்ச்சை விட்டு போயிடுவாங்க. கடைசி வரைக்கும் கூடவே இருப்பேன்னுவாங்க. அவங்க தான் என்ன செய்வாங்க, நம்மளை விட்டு விலகிடுவாங்க. அதனால் ரொம்ப நம்பிக்கை வேணாம், ஓரளவுக்கு நம்பிக்கை. ஆ ரைட்டு, ஓகேப்பா, ரைட்டு, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு ஆல்டர்னேட்டிவ் நமக்குள்ளே இருக்கணும். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, மனுஷன் மேல் ம-, நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புயபலமாக்கி கொண்டு
மாம்சமான
கர்த்தரை விட்டு விலகி சபிக்கப்பட்டவன்.
கர்த்தரை விட்டு விலகுகிற மனுஷன் சபிக்கப்பட கடவனுக்கு வேதத்தில். அப்புறம்
அவன் அவன் அந்தர வெளியில் கரளையாய் போன செடியை போல்
அந்த வெளியில் கரலையாய் போன செடிகளுக்கு அவன் மனுஷன் மேல் நம்பிக்கை வச்சு கர்த்தரை விட்டு விலகி போகிற வாழ்க்கை ஒண்ணுமில்லாத ஒரு வாழ்க்கை.
செடியை
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா அடுத்த வசனம் சொல்லுது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன்.
கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக
நான் சேலஞ்சு பண்றேங்க, ஆண்டவர் மேல் நம்பிக்கையாய் வைத்து சில காரியங்களை செய்யும் போது ஆண்டவர் உண்மையாகவே அற்புதங்களை செய்கிறார்.
பாக்கியவான். ஆமென்.
நம்ம செய்ய வேண்டியதை அவர் செய்யலை. பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை பாருங்க, வசனம் சொல்றதுல ஏசாயா ஐம்பத்தெட்டாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்குது இல்ல, என்னன்னு, ஓய்வு நாளை நீ பரிசுத்த நாளாய் நினைத்து உன் கால் என்ன செய், எங்கேயுமே நடக்காம நீ சபைக்குள்ள இருக்கணும்.
ஓய்வு நாளை
அப்பதான் பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறி இருக்க பண்ணி யாக்கோபுடைய சுதந்திரத்துல உன்னை, ஆமா எங்க சொந்தக்காரன் ஞாயிற்றுக்கிழமை ஃபங்க்ஷன் வச்சார் நான் போயிட்டேன் அப்படின்னு சொன்னா நான் பொறுப்பு இல்லை.
போஷிப்பேன்.
அல்லேலூயா. உனக்கு உள்ள, உனக்குள்ள இருக்கிற வெளிச்சத்தின்படி நீ நடந்து கொள்ளணும். நான் சொல்றது நீங்க கேட்கறது, நீங்க கேட்காத போறது, எனக்கு அதை பற்றிலாம் கவலையே இல்லை. வசனம் சொல்றது அதுதான். என்னை கனப்படுத்துறவன் நான் கனப்படுத்துவேன்.
ஆமென்.
ம-, ஆண்டவரோட மனுஷன் ரொம்ப கிடையாது. நாளைக்கு கூட பார்த்துக்கலாம். அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தர் நல்லவர். நான் எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னா, சில நேரங்கள்ல ஆராதனை நம்ம அசட்டை பண்ணிவிட்டு உலகத்தின் பாதையில போய் கொண்டிருக்கிறோம். உலகத்தினுடைய காரியங்களுக்காக போய் கொண்டிருக்கிறோம். உலகத்தினுடைய தேவைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடுங்கள்,
அப்பொழுது எல்லாம் கூட கொடுக்கப்படும்.
கூட கொடுக்கப்படுமா. அல்லேலூயா சொல்லுவோமா? அப்ப ஞாயிற்றுக்கிழமை நான் எத்தனை தடவை சொல்லிட்டேன். அப்ப பாருங்க, அவன் சொல்றான் அழகா அந்த வசனத்தை, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான்.
அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமா?
அவன் தண்ணீரண்டையிலே நாட்டப்பட்ட
தண்ணீர் அண்டையில நாட்டப்பட்ட செடி எப்படி செழிப்பா இருக்குதோ, அத்-, கால்வாய் ஓரமாய் நடப்பட்ட ஒரு செடி எப்படி செழிப்பாக இருக்கிறதோ, உஷ்ணமே வந்தாலும் அது பட்டு போகாதபடிக்கு கர்த்தர், அதாவது உஷ்ணம் என்று சொன்னால் பலவிதமான போராட்டங்களாலே பலவிதமான உபத்திரவங்களை பிசாசு கொண்டு வந்தாலும் கூட கர்த்தர் ஜீவ தண்ணீரை கொடுத்து நம்மை காப்பாற்றுகிறவராக இருக்கிறார்.
கால்வாய் ஓரமாய் செடியைப் போல உஷ்ணம் வருகிறதை காணாமல். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
இல்லையா சொல்லுவோமா? சில பேர் எவ்வளோ பேர் எவ்வளோதான் சோதனை வந்தாலும் அவங்க ஃபேஸை பார்த்தா என்ன செய்யும்? பிரகாசமாக தான் இருப்பாங்க. எவ்வளோ பிரச்சனை இருக்கும், எவ்வளோ போராட்டம் இருக்கும். ஆண்டவர் மேலே அந்த நம்பிக்கை இருக்கும்போது உண்மையிலே சொல்கிறாங்க. யோபுக்கு பாருங்க, அவன் அழகாக சொல்கிறான். யோபு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். முதல்ல அவன் ஸ்டேட்மெண்ட்டே அப்படிதான், என்னை சோதித்த பின் நான் சுத்த பொன்னாய் விளங்குவேன், தேவனுடைய ரகசிய செயல் மேல் கூடாரம் மேல் இருக்கிறது, எனக்கு குறித்து இருக்கிறதை கர்த்தர் நிச்சயம் நிறைவேற்றுவார்.
ஆமென்.
ஆ? என்ன சொன்ன கடைசியா? நான் இந்த உலகம் இந்த உலகமெல்லாம் அழிந்து போனாலும் நான் கர்த்தரையே பார்ப்பேன், நான் போகும் வழி அவர் அறிந்திருக்கிறார்.
ஆமென்.
ஆ, கர்த்தருக்கு சோதரம், நான் சோதித்த பின் நான் சுத்த பொன்னாய் விளங்குவேன்.
ஆமென்.
அப்புறம் சொல்லுங்க, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று நான் அறிந்திருக்கிறேன். அப்புறம் இன்னொரு வசனம் சொல்றேன், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம், எண்ணி முடியாத அதிசயங்களும் அவர்.
செய்வார்.
இதெல்லாம் எப்போ சொல்றாரு அவரு?
சோ- சோதனையில சொல்றார்.
சோதனை மத்தியிலே சொல்றாரு. சோதனை வரும்போது தான் சொல்லணும், போராட்டம் வரும்போது தான் சொல்லணும், பிரச்சனை வரும்போது தான் சொல்லணும், என் மீட்பர் உயிரோடு கூட இருக்கிறார்.
ஆமென்.
அவர் செத்து போன தெய்வத்தை நான் வணங்கலை, இன்னும் இன்னைக்கு உயிரோடு இருக்கிற தெய்வத்தை நான் வணங்கி கொண்டிருக்கிறேன், என்னை விடுவிக்கிறவனோடு கூட இருக்கிறார்.
ஆமென். அல்லேலூயா. ஆமென்.
அப்படி சொல்லி பாருங்களேன், ஆண்டவர் சந்தோஷமா சந்தோஷம் வராதா?
ஆமென்.
சார் இவ்வளோ நம்பிக்கையாக இருக்கிறான் என் மேலே அப்படி சொல்லி அவரே இறங்கி வந்து உன்னை விடுவிக்கிறவராக இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா. அல்லேலூயா.
அதனால் கர்த்தருக்கு சொன்ன சில காரியம் இருக்குது. அஹ் கர்த்தர் சித்தமானால் ஈவினிங்கில் சொல்கிறேன். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நேரம் வேகமாக கடந்து போகிறபடினால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேத வசனம் சொல்லுகிறது. அப்போ என்னன்னா, கர்த்தர் மேல் நம்பிக்கையை வைத்து கர்த்தரையே, அப்படின்னா என்ன? கர்த்தர் தான், கர்த்தரையே தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான்.
ஆ.
இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை மழை தாட்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான்.
இலை பச்சையா இருக்கிறதும், ஆ, ம், ம்,
எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயமே துருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது.
இருக்கிறது.
அரை அதை அறியத்தக்கவன் யார்?
போதும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப என்ன சொல்றாரு? மனுஷன் நம்புவதை பார்க்கலாம், கர்த்தர் மேல் பற்றுதலாக இருப்பதனால பிரபுக்களை நம்புவதை பார்க்கலாம்.
கர்த்தர் மேல்
பிரபுக்கள் என்ன யாரு?
ராஜா.
பெரிய ஆட்கள், நல்ல வசதியான ஆட்கள். இந்த வசதியான ஆட்கள் அவர் கோடி கோடியாக வச்சிருப்பார். ஆனால் நம்ம போனால் நம்ம அவர் என்ன செய்வார்? நமக்கு உதவி செய்வார் நாம நினைப்போம். ஆனால் கஷ்டப்படுறது தான் நமக்கு உதவி செய்வாங்க. அதை பார்த்துருக்கீங்களா?
அல்லேலூயா.
வசதியாக இருக்கிறவங்களுக்கு அந்த மனசு வராது. இன்னும் அதிகமாக சேர்க்கணுன்ற எண்ணம் தான் வருமே தவிர மற்றவர்களுக்கு உதவணுன்ற எண்ணம் வராது. அப்போ ஆண்டவர் அதையும் சொல்லிட்டு, என்னை சுற்றிலும் வளைந்து கொள்ளுகிறார்கள், கர்த்தருடைய நாமத்தினால் அவர்களை சங்கரிப்பேன், தேனீக்களை போல என்னை வளைந்து கொள்ளுகிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்?
தேனீக்களை போல என்னை, நீங்க தேன் கூட்டில் அப்படி கையை வச்சு திரும்பி பாருங்க, சுற்றிலும் என்ன செய்யும் தேனு? தேனி என்ன செய்யும்?
கொட்டும்.
தாங்க முடியுமா? ஒரு தேனி கொட்டினாலும் தாங்க முடியாது. அப்ப என்னன்னா, மனுஷர் பேசுகிற நிந்தைகள், அவமானங்கள், போராட்டங்கள், இப்படி சில நேரம் நமக்கு சோதனை வரும்போது ஜனங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டு கொட்டுகிறவர்களாக இருக்கிறார்கள். அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
தேனீகளை போல வளைந்து கொள்ளுகிறார்கள். ஆனாலும் நான் கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறபடியினாலே அவர்கள் எப்படி சொல்லுவாங்கன்னா, முள்ளில் பற்றின நெருப்பை போல். நீங்க நெருப்பு போடும்போது முள்ளு செடி போட்டு பாருங்க, என்ன ஆகும்? எப்படி எரியும்? எல்லாம் கேஸ் வந்துச்சுன்னா உங்களுக்கு தெரியல.
ரொம்ப எரியும்.
ஆ? அப்படி அப்படி முள்ளை வைக்கும், பட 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 படன்னு அப்படியே எரிஞ்சு கொஞ்ச நேரத்தில் சாம்பலாயிடும். அப்போது நீ கர்த்தரை துதிக்கும் பொழுது, சத்துருக்கள் உன்னை வளைந்து கொள்ளும் பொழுது, தீங்கு வரும் பொழுது, நெருக்கம் வரும் பொழுது, தேனீக்களை போல ஜனங்கள் உன்னை கொட்டும் பொழுது, நீ கர்த்தர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற பிள்ளையா இருந்தா முள்ளில் பற்றின நெருப்பை போல் அவர்கள் அணைந்து போவார்கள் பைபிள். அல்லேலூயா சொல்லுவோமா? அது மாத்திரமல்ல, பதினாலாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவனுக்கு ரட்சிப்புமானவர். அவர் தான் நமக்கு பெலன், அவர் தான் எனக்கு கீதமுமானவர் அப்படின்னு சொல்லிவிட்டு, நீதிமான்களுடைய கூடாரங்களில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டு, கர்த்தரின் வலதுகரம் பராக்கிரமம் செய்யும்.
பராக்கிரமம்
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா.
ஆமா, கர்த்தருடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யும்.
பராக்கிரமம்.
கர்த்தர் தான் என் பெலனும் என் கீதமும் எனக்கு ரட்சிப்புமா இருக்கிறார். அப்ப என்னன்னா, தேவ சமூகத்துல வரும்பொழுது ரட்சிப்பின் கம்பீர சத்தம் பயங்கரமா கேட்கணும்.
ஆமென். அல்லேலூயா.
உள்ள வந்துட்டா என்ன செய்யணும்? ஒரு நாலஞ்சு காரியம் இருக்குது, செய்யக்கூடியவை, செய்ய கூடாதவை.
கூடாதவை.
ஆறாத நேரத்துல யாரையும் பார்க்கவே, ஆறாத நேரத்துல பைபிளில் பிரசங்கம் பண்ணும்போது ஃபு-, செல்போனை பார்க்கவே கூடாது.
கூடாது. கூடாது.
அப்பதான் செல்போன் நோண்டி கிடப்பாங்க சில பேர் வசனத்தை கேட்காம. ஆறாத நேரத்துல மற்றவரோடு பேசவே கூடாது.
கூடாது.
தேவ சமூகத்துல வந்துட்டா அந்த தேவனுடைய என்ன வார்த்தையை கர்த்தர் கொடுக்க போறாரு, என்ன தீர்க்க தரிசனமான வார்த்தை எனக்கு வரப்போ. இப்ப நான் ஒரு வார்த்தை சொன்னேன், என்ன வார்த்தை சொன்னேன்? உன்னை கர்த்தர் என்ன செய்ய போறாரு?
நெருக்கத்திலிருந்து உன்னை விடுவிக்க போறாரு.
நெருக்கத்திலிருந்து உன்னை, இதான் வார்த்தை.
விடுவிக்க போறாரு. ஆமென். அல்லேலூயா.
அப்படின்னு நினைக்கலாம், எனக்கு ஏதோ ஒரு நெருக்கம் இருக்குது, கடன் என்ற நெருக்கம் இருக்குது, சரத்தில் வியாதி என்ற நெருக்கம் இருக்கிறது, சில பேர் வேலை ஸ்தலத்தில் நெருக்கம் இருக்குது.
அல்லேலூயா. ஸ்தோத்திரப்பா. அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
இந்த நெருக்கத்தெல்லாம் தேவன் மாற்றி என்னை விசாலத்தில் வைக்க போறார்.
அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா.
அந்த நம்பிக்கையோடு நீ கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிச்சேன்னா உன் நெருக்கத்தை செகண்டில் கர்த்தர் மாற்றிடுவார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா சொல்லுவோமா? அவன் பாருங்க, உள்ளே போய் விண்ணப்பம் பண்றான்.
அல்லேலூயா.
எதுக்குள்ள போய்? மீனின் வயிற்றுக்குள்ள.
விண்ணப்பம் பண்ணு.
அல்லேலூயா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
அப்ப என்னன்னா, அங்க போய் துதிச்சா கூட கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அங்க போய் துதிக்கணும். மீனின் வயிற்றிலே யோனா துதித்தான், கட்டளை பிறந்தது, போனா நினிவே.
ஆமென்.
தூக்கின்னு வந்து கக்கி போட்டுடுச்சு. மூணு நாள் ஃபாஸ்டிங்காக இருந்தால் அவனை தூக்கின்னு வந்து போட்டுடுச்சு மீன். இல்லைன்னா மீனுக்குள்ளே ஜீரணமாயிட்டு இருப்பார் அவர்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
இல்லையா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
அப்படிப்பட்ட தேவன், ஜீவனுள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார்.
ஆமென். ஸ்தோத்திரம்.
நான் அடிக்கடி அதான் சொல்லுவேன். ஒருத்தர் என்னை பார்த்து கேட்டார், சனிக்கிழமை சனிக்கிழமையா வெள்ளிக்கிழமை தான் நினைக்கிறேன், ஒரு கடையில் நின்றுட்டு இருந்தேன். ஒரு பாய் வந்தார், முஸ்லீம், நல்லா தாடி வச்சுக்கிட்டு. அது உங்கள் வண்டியான்னு கேட்டார். ஆமாங்க. ஜீசஸ் my பாஸ்ன்னு போட்டுக்கிறீங்க, அப்போ ஜீசஸ் கடவுள் இல்லையான்னாரு. நான் சொன்னேன், எனக்கு எல்லாமே இயேசு தாங்க.
அல்லேலூயா.
நான் இயேசு வந்து எனக்கு ஃப்ரெண்டுன்னு என்னை முறைச்சி பார்த்தார். இயேசு எனக்கு ஃப்ரெண்டு, இயேசு எனக்கு அப்பா, இயேசு எனக்கு தாத்தா, இயேசு எனக்கு எஜமானு. நான் என்ன ஒன்றா கூப்பிடுவேன். பைபிளே போட்டுக்குது, அவருக்கு ஃப்ரெண்டுன்னு போட்டுக்குதுன்னு. என்னங்க அப்படி சொல்கிறீங்க? ஏன் நான் எவனுக்கு நான் ரஜினிக்கோ இல்லை தலையோ அஜித்தோ கிஜித்தோ யாருக்கு தலைவர் இல்லை. இயேசு ஒருத்தர் தான் தலைவர். அதனால் தான் அவர் தான்.
அல்லேலூயா.
யாருக்கு முன்னாடி நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு தான் பயப்படணும். அதான் ஜீசஸ் my பாஸ்ன்னு கவனம் போயிட்டார் அவர். இவங்ககிட்ட வேண்டாம் வாய் கொடுத்தாரு. அப்போ நீங்கள் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கணும்.
ஸ்தோத்திரம்.
பாஸ்ன்னு போட்டால் ஆங்க பாஸுங்க, இயேசு இயேசு தான் எனக்கு எல்லாம். பைபிள் சொல்லல, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்.
அல்லேலூயா. நான்
எப்படி? சிநேகிதனாக தெரிந்து கொண்டிருக்கிறேன். ரகசியம்லாம் நான் உங்களுக்கு சொல்லுவேன். என் ரகசியத்தில் நம்ம ரகசியத்தை யார்கிட்ட சொல்லுவோம்? அப்பா அம்மாட்ட போய் சொல்லுவோமா? யார்கிட்ட போவோம்?
ஃப்ரெண்டு கிட்ட.
ஏய் இது மாதிரி ஆயிடுச்சுடா, இந்த மாதிரி ஆயிடுச்சுடா அப்படின்னு சொல்லி யார்கிட்ட போய் சொல்லுவோம்? ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லுவோம். அப்போ தேவன் நம்ம ஃப்ரெண்டாக நினச்சிருக்கிறார். பாட்டு விடுறதுல அப்பான்னு ஒரே ஒரு வரி பாட்டு இல்லாமா? அப்பான்னு கூப்பிடத்தா. ஒரு ஊழியக்காரர் இருந்தார், பழைய ஊழியக்காரர், தேவ மனுஷன். அவர் சொல்லுவார், சித்தப்பான்னு ஏசப்பா கூப்பிடு, மாமான்னு கூப்பிடு, பெரியப்பான்னு கூப்பிடு, அப்பான்னு கூப்பிடு, அம்மான்னு கூப்பிடு, எல்லாவற்றுக்கும் தகுதியுள்ள ஒரே தேவன் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அல்லேலூயா சொல்லுவோமா? அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை, அப்பான்னு கூப்பிடவா, உம்மா அம்மான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மா அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மா அம்மான்னு கூப்பிடவும் ஆசை, அப்பான்னு கூப்பிடுவே, உம்மா அம்மான்னு கூப்பிடுவே. சொல்லுங்க, ஏசப்பா கூப்பிடுவே, உம்மா அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை, உம்மா அம்மான்னு கூப்பிடவும் ஆசை, கருவில் என்னை சுமந்ததை பார்த்தா உம்மா அம்மான்னு சொல்லணும். தோளின் மேலே சுமந்ததை பார்த்தா உம்மா அப்பான்னு. ஆமென். கருவில் என்னை சுமந்ததை பார்த்தா உம்மா அம்மான்னு சொல்லணும். தோளில் என்னை சுமந்ததை பார்த்தா உன்னை அப்பான்னு சொல்லணும். என்னை கெஞ்சுவதும் கொஞ்சுவதும் பார்த்தா உன்னை அம்மான்னு சொல்லணும். ஓ இரக்கத்தை உருக்கத்தை பார்த்தா உன்னை அப்பான்னு சொல்லணும். என்னை கொஞ்சுவதும் கெஞ்சுவதும் பார்த்தா ஓ இறுக்கத்தை இரக்கத்தை பார்த்தா உன்னை அப்பான்னு சொல்லணும். அம்மான்னு கூப்பிடுவே, உம்மா அப்பான்னு கூப்பிடுவே. சொல்லுங்க. உம்மா அப்பான்னு கூப்பிடத்தான் ஆசை அப்பா. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் சொன்னார், தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன். ஆமா, எல்லாமே அவர் தான். கடைசி வரைக்கும் எண்பது வயசுல நூறு வயசு ஆனாலும் அவர் தான் உன்னை தாங்குகிறவர். அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
மாலையில் அந்த வேற சங்கீதம், சாட்சியின் வேலை.